அனைவருக்கும் வணக்கம். செப்டம்பர் மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ரிஷப ராசி மற்றும் ரிஷப ராசியுடைய நட்சத்திரங்களான கீர்த்திகை நட்சத்திரத்தின் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், மேலும் ரோகிணி நட்சத்திரம், மிருகசீரிடம் நட்சத்திரத்தின் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம். இந்த நட்சத்திரங்கள்ல பிறந்தவர்களுக்கும் இந்த செப்டம்பர் மாதம் எந்த மாதிரி சிறப்பு வாய்ந்த பலன்களை கொடுக்க போகுது, மேலும் எதுலெல்லாம் நம்ம கவனமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கம்ப்ளீட்டான ப்ரிடிக்ஷனை ரொம்ப டீட்டெயிலாக அந்த வீடியோ பதிவுல பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது இந்த செப்டம்பர் மாதம் நம்முடைய ராசி மற்றும் நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த செப்டம்பர் மாதத்துல நவ கிரகங்கள்லாம் எந்தெந்த இடங்கள்ல டிராவல் பண்ணிட்டு இருக்கு, நமக்கு ஃபேவரா இருக்கா அப்படிங்கறத டீடைலா அனலைஸ் பண்ணலாம். முதலாவதா நம்முடைய ஜென்மஸ்தானத்துல குரு பகவான், நம்முடைய ராசியிலேயே குரு ஜென்ம குருவா டிராவல் பண்ணிட்டு இருக்காரு. அடுத்து நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல செவ்வாய், மூன்றாம் இடத்துல புதன், நான்காம் இடத்துல சூரியன் ஆட்சியோட இருக்காரு. ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் கேது கன்ஜெக்ஷன். இதுல சுக்கிரன் வந்து நீச்சமா இருக்காரு. கன்னியில பொதுவா சுக்கிரன் நீச்சமாவாரு. ஆகவே இந்த மாதத்துல ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல சுக்கிரன் நீச்சமா சஞ்சாரம் செய்வாரு. அடுத்தாக நம்முடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சனி பகவான் வக்ரத்துல இருப்பாரு. பதினோராம் இடத்துல ராகு பகவான். இந்த செப்டம்பர் மாதத்துல மாத கிரகங்கள் ஏதாச்சும் டிரான்சிட் பண்ணுதா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது கரெக்டா நான்காம் தேதி புதன் பகவான் நம்முடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருந்து நான்காம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி புதனோட கன்ஜெக்ஷன் ஆயிடுறாரு. மேலும் மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல கரெக்டா பதினாறாம் தேதி சூரியன் நம்முடைய ராசிக்கு நான்காம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி கேது பகவானோட வந்து கன்ஜெக்ஷன் ஆகுறாரு. அதனை தொடர்ந்து பார்த்தோம்னாக்கா கரெக்டா பதினெட்டாம் தேதி சுக்கிரன் நம்முடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி ஆட்சி ஆயிடுறாரு. ஆகவே நீச்சத்திலிருந்து ஆட்சி ஆகிறாரு மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல சுக்கிரன். அடுத்தது பார்த்தோம்னாக்கா இருபத்தி மூணாம் தேதி மீண்டும் புதன் ஒரு டிரான்சிட் பண்ணுவாரு. அதாவது நான்காம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துக்கு ஒரு டிரான்சிட் பண்ணிடுவாரு. மறுபடியும் சூரிய பகவானுடைய வந்து கன்ஜெக்ஷன் ஆயிடுவாரு. இதுதான் இந்த செப்டம்பர் மாதத்திற்கான கிரக நிலைகள். இப்போது இந்த செப்டம்பர் மாதம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத டீட்டெயிலா பார்க்கலாம். முதலாவதா தொழில் உத்தியோகம் இது சார்ந்து நம்ம பார்க்கும்போது பத்தாம் இடத்துல சனி பகவான் வக்ரம். ஆகவே நிறைய பேருக்கு கன்ஃபியூசன்ஸ் அதிகமா இருக்கு, நிறைய குழப்பம், தொழில் ரீதியாகவும் சரி உத்தியோக ரீதியாகவும் சரி. நம்ம ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கிறத தொடருவோமா, இல்ல புதுசா ஏதாச்சும் ட்ரை பண்ணலாமா, எதுலாச்சும் நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாமா, அப்படி இல்லைனாக்கா வேற ஏதாச்சும் இதை விட கொஞ்சம் பெட்டரா நமக்கு ஏதாச்சும் கிடைக்குமா, இன்னும் கொஞ்சம் சேலரி இன்க்ரீஸா ஏதாச்சும் கிடைக்குமா, இல்ல சம்பள உயர்வு கிடைக்குமா, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சோ மெனி கன்ஃபியூஷன்ஸ்ல போற மாதிரியே ஃபீல் ஆகுது. ஏன்னா ஜென்ம குரு வேற ஒரு பக்கம் வந்துட்டு நிறைய குழப்பங்களை கொடுத்துட்டு இருக்காரு. இந்த நேரத்துல சனி பகவானும் வக்ரம் ஆயிருக்கிறது கொஞ்சம் மைனஸா தான் தெரியுது. ஆகவே தொழில் உத்தியோகம் ரீதியா பெருசா எந்த சேஞ்சஸும் பண்ண வேண்டாம், இருக்கிறத மூவ் ஆன் பண்றது பெட்டரா இருக்கும்னு எனக்கு தோணுது. ஆல்ரெடி ஏதாச்சும் ஒரு உத்தியோகத்துல இருக்கீங்க அப்படின்னா, ஆல்ரெடி ஏதாச்சும் ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதுலேயே கொஞ்சம் டிராவல் பண்றது சிறப்பான பலன்களை கொடுக்கும். இந்த நேரத்துல கொஞ்சம் ஹைலி ரிஸ்க் எதுவும் எடுக்க வேண்டாம். குறிப்பா தொழில் சார்ந்த வகையில இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன்னு சொல்லிட்டு பெருசா எதுவும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடாதீங்க. அடுத்தது பார்த்தோம்னா ஃப்ரெஷர்ஸ் நம்ம பொறுத்தளவுல ஃப்ரெஷர்ஸுக்கு இந்த மாதத்துல முயற்சிகள் எடுக்கிறதுக்கான ஒரு மாதமா இருக்கும். இந்த மாதத்துல புதன் பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது மூன்றாம் இடம் நான்காம் இடத்துல இருக்கும். அதுலயும் சூரியன் நான்காம் இடத்துல ஆட்சியா இருப்பாரு. ஆகவே நிறைய அலைச்சல் இருக்கும். இந்த தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில நிறைய அலையிற மாதிரி இருக்கும். இந்த ஃப்ரெஷர்ஸ் எல்லாம் அதிகமா அந்த வேலையை தேடி அலைய ஆரம்பிச்சிருவாங்க. ஆகவே எங்கேயாச்சும் நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குமா அப்படிங்கிற அந்த தேடல் எண்ணம் அப்படிங்கிறது இப்ப அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயத்துல உங்களுடைய முயற்சிக்கு ஏற்ற ஒரு நல்ல ஒரு வெற்றியும் இந்த மாதத்துல கிடைக்கும். ஆகவே ஃப்ரெஷர்ஸா இருக்கீங்கன்னா அந்த தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில முயற்சிகள் எடுக்கலாம். அதுல மாதத்தோட எண்ட் ஆஃப் வீக்ல வந்துட்டு உங்களுக்கு நல்ல செய்திகள் அப்படிங்கிறது கிடைக்க ஆரம்பிக்கும். எனவே இந்த மாதத்தை பொறுத்தளவுல தொழில் உத்தியோகம் சார்ந்து பார்த்தோம்னா ஆல்ரெடி உத்தியோகத்தில் இருக்கீங்கன்னா பணிச்சுமையா இருக்கு, ரொம்ப ப்ரெஷர்ஸா இருக்கு, எனக்கு இந்த வேலை பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டு வர வேண்டாம். ஆல்ரெடி இருக்கிற வேலையை பார்த்துக்கிட்டே சைட்ல வேற ஏதாச்சும் ட்ரை பண்ணி பாருங்க, அதுல ஏதோ ஒரு நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். எதையுமே கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு முன்னாடி அவசரப்பட்டு முடிவுகள் எடுக்க வேண்டாம், அதுல மட்டும் கிளியரா இருந்துக்கோங்க. மற்றபடி இந்த குழப்பத்தை தவிர்த்துட்டு உங்களுடைய ஒர்க்ல கொஞ்சம் நல்லா கான்சென்ட்ரேட் பண்றது சிறப்பான பலன்களை கொடுக்கும். அடுத்தாக பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை பொறுத்தளவுல பதினோராம் இடத்துல ராகு பகவான் நல்ல நிலையில இருக்காரு. ஆனா இந்த மாதத்துல சுக்கிரனும் நீச்சம், கேது பகவான் பாத்தீங்கன்னாக்கா நம்முடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல, நான்காம் இடத்துல சூரியன் புதன் கன்ஜெக்ஷன் அப்படிங்கிறது இருக்கும், ரெண்டாம் இடத்துல செவ்வாய். இந்த காம்போலாம் பார்க்கும்போது நிறைய செலவு, அளவுக்கு மீறிய செலவுகள் வந்துகிட்டே இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. ஏன்னா ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது, பனிரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துக்கு வருது, குடும்பம் சார்ந்த வகையில ஏதாச்சும் தொடர் விரைய செலவுகள் இருந்துகிட்டே இருக்கிறது. அடுத்தது நான்காம் இடத்துல சூரியன் புதன் கன்ஜெக்ஷனுங்கிறது தாயாருக்கு உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில ஏதாச்சும் செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே தாய் சார்ந்த வகையில தாய் வழி உறவுகளால் ஏதாச்சும் விரை செலவுகள் ஏற்படலாம். அடுத்தது பார்த்தோம்னா ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் நீச்சமாகி கேதுவோடு இணைஞ்சிருக்கிறது, பிள்ளைகள் சார்ந்த வகையில ஏதாச்சும் செலவுகள், பிள்ளைகளால் ஏதாச்சும் கலக்கங்கள் இப்படி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான் இன்னும் அடுத்தது எக்ஸ்பிளைன் பண்றேன். ஆகவே செலவு அப்படிங்கிறது கொஞ்சம் கண்ட்ரோல் இல்லாம உங்களுடைய கையை மீறி போயிட்டே இருக்கு. அட் சேம் டைம் பார்த்தோம்னா அதை ஈக்குவல் பண்ற பொருளாதார சூழ்நிலையும் ஓரளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது. ஏன்னா பதினோராம் இடத்துல ராகு இருக்கிறது, அந்நியர்களால உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில ஒரு ஆதாயம் அப்படிங்கிறது கிடைக்கும். மேலும் மூத்த சகோதர சகோதரிகளால ஓரளவுக்கு உங்களுக்கு ஆதாயம் அப்படிங்கிறது கிடைக்கும். அடுத்தது பார்த்தோம்னா நண்பர்கள் வழியில ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு பினான்சியல் சப்போர்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். ஏதாச்சும் உதவி அப்படின்னு கேட்டீங்கன்னா அது டக்குன்னு உங்களுக்கு அரேஞ்ச்மெண்ட் ஆகும். அது கொஞ்சம் பிளஸ்ஸா இருக்கு. அதே சமயத்துல கண்ட்ரோல் இல்லாத செலவு இது கொஞ்சம் மைனஸா இருக்கு. இந்த மாதத்தை பொறுத்தளவுல பொருளாதார ரீதியா செலவுகளை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்றதுக்கு முயற்சி பண்ணணும். இல்ல ஆல்ரெடி ஏதாச்சும் கடன் கட்டிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்துல இந்த மாதத்துல ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஏதோ கொஞ்சம் நெருக்கடியா போற மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து ஆறாம் அதிபதி சுக்கிரன் போயிட்டு நீச்சம் ஆயிட்டாரு, கேதுவோட இணைஞ்சிட்டாரு, அது கொஞ்சம் மைனஸா இருக்கு. ஆனா குரு பார்வையில வராரு, அதை ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ணிடலாம். ஆனா மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல பாத்தீங்கன்னா பொருளாதார ரீதியா கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ஏன்னா சுக்கிரன் வந்து ஆட்சியா வர ஆறாம் இடத்துல. சோ அந்த டைம் பீரியட்ல கடன் உதவியும் கிடைக்குது, ஆல்ரெடி வாகன கடனை திருப்பி கட்டுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் கிடைக்குது. சோ இந்த ரெண்டு சைடான வேஸும் உங்களுக்கு கிரியேட் ஆகுது. எனவே மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல மட்டும் கொஞ்சம் நிதானமா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் பொறுமையா செயல்படுறது நல்லது. மாதத்தோட செகண்ட் ஹாஃப் எவ்வளவோ பரவாயில்ல, பொருளாதார ரீதியா கொஞ்சம் நெருக்கடிகள்லாம் செகண்ட் ஹாஃப்ல குறையும். அடுத்ததா பார்த்தோம்னாக்கா குடும்ப வாழ்க்கை மற்றும் திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள். முதல்ல குடும்ப வாழ்க்கை நம்ம எடுத்துட்டோம்னாக்கா இரண்டாம் இடத்துல செவ்வாய், விரையாதிபதி இரண்டாம் இடத்துல, ஏழாம் அதிபதி இரண்டாம் இடத்துல. ஆகவே இரண்டாம் இடம் இப்போ கொஞ்சம் ஆக்டிவேட் ஆகுது. அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானம் சொல்லுவாங்க இந்த இரண்டாம் இடத்தை. இந்த இடம் ஆக்டிவேட் ஆகுறதுனால குடும்பம் சார்ந்த வகையில ஏதாச்சும் கொஞ்சம் ப்ரெஷர்ஸ் இருந்துட்டே இருக்கும். ஏதாச்சும் புதுசு புதுசா ட்ரை பண்றேன்னு சொல்லிட்டு உங்களை போட்டு படுத்துவாங்க. மேலும் குடும்பத்துல முக்கியமான முடிவுகள்லாம் அந்த மாதத்துல எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கிறது வாய்ப்புகள் இருக்கு. மேலும் பேச்சு வார்த்தைகளை கொஞ்சம் குறைச்சிக்கணும், அதிகமா வாக்குவாதம் பண்றதை தவிர்த்துக்கிறது நல்லது. செவ்வாய் இரண்டாம் இடத்துல இருக்கும்போது பேச்சால தேவையில்லாத மன வருத்தங்கள்லாம் ஏற்படலாம். திடீர்னு குடும்ப உறுப்பினர் கூட வாக்குவாதம் ஏற்படுறதுலாம் வாய்ப்பு இருக்கு. கோபத்தை குறைத்து பேச்சுல கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது. அடுத்து குடும்பம் சார்ந்த வகையில இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருக்கணும். எடுத்தோம் கவிழ்த்தோம் எதையும் பண்ணாம கொஞ்சம் நிதானமா பொருளாதாரத்தை ஹேண்டில் பண்றது சிறப்பு. மேலும் இந்த மாதத்துல குடும்பம் சூழ்நிலையில கொஞ்சம் பராமரிப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமா இருக்கணும். ஏன்னா செவ்வாய் விரையாதிபதி அவரு இரண்டாம் இடத்துக்கு வர்றதுனால தேவையில்லாத குழப்பங்களை, தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே ஏதாச்சும் வாக்குவாதம் வர மாதிரி இருக்குன்னா விட்டு கொடுத்து அனுசரிச்சு பெறுறது நல்ல பலன்களை நமக்கு ஏற்படுத்தும். ஆகவே இதுல கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிறது சிறப்பு. அடுத்தது திருமண முயற்சி மற்றும் திருமண வாழ்க்கையை பொறுத்தளவுல இந்த மாதத்துல ஏழாம் அதிபதி இரண்டாம் இடத்துல இருக்காரு. ஆகவே இந்த மாதத்தை பொறுத்தளவு இந்த திருமண முயற்சி சார்ந்த பேச்சுவார்த்தைகள்லாம் நடக்க ஆரம்பிக்கும். பிள்ளைகளுடைய திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள்லாம் அந்த மாதத்துல எடுக்க ஆரம்பிப்பீங்க. மேலும் ஜென்ம குரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால ஏழாம் இடத்தை குரு பகவான் சப்தம பார்வையில பார்ப்பாரு. ஆகவே இந்த மங்களகரமான விசேஷங்கள்ல முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு ஒரு ஏற்ற நேரமா இருக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம ப்ரொசீட் பண்ணலாம். ஆகவே இந்த மாதத்தை பொறுத்தளவுல இந்த திருமணம் நிச்சயம் ஆகிறது, திருமணம் சார்ந்த வகையில பேச்சுவார்த்தைகள் அப்படிங்கிறது மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல நமக்கு ஃபேவரா முடியும். ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல சுக்கிரன் நீச்சமா இருக்காரு. செகண்ட் ஹாஃப்ல சுக்கிரன் நமக்கு ஓரளவுக்கு ஃபேவரா வந்துருவாரு. ஆகவே மாதத்தோட செகண்ட் ஹாஃப் அதாவது பதினெட்டாம் தேதிக்கு மேல நமக்கு ஓரளவுக்கு ஃபேவரா இருக்கு. ஆகவே இந்த திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள்லாம் பதினெட்டாம் தேதிக்கு மேல வச்சுக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். அடுத்தது திருமண வாழ்க்கையை பொறுத்தளவுல மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இந்த வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். வாழ்க்கை துணையுடைய பேச்சுவார்த்தைகளா இருக்கட்டும், அவருடைய உடல் ஆரோக்கியமா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே கொஞ்சம் கவனமா நிதானமா செயல்படுறது நல்லது. மாதத்தோட செகண்ட் ஹாஃப் எவ்வளவோ பரவாயில்ல. வாழ்க்கை துணை சார்ந்த வகையில இருந்து வந்த குழப்பம், மன வருத்தம் இதெல்லாமே விலகி வாழ்க்கை துணையால ஒரு மகிழ்ச்சியும் ஆனந்தமும் கிடைக்குது. அவை மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கொஞ்சம் கவனமும் பொறுமையும் இருக்கணும். செகண்ட் ஹாஃப் எவ்வளவோ நமக்கு ஃபேவரா வருது. அடுத்ததா பார்த்தோம்னாக்கா குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களை அனலைஸ் பண்ணும்போது சுக்கிரன் இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல வந்து நீச்சமாகிறாரு. மேலும் கேதுவோடு வந்து இணைகிறாரு, குரு பார்வையில இருக்காரு. அது கொஞ்சம் பிளஸ்ஸா இருக்கு. பட் இருந்தாலுமே இந்த பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல ஏதோ ஒரு கவலை, கலக்கம் இருந்துகிட்டே இருக்கும். ஏதோ ஒரு வகையான பயம், அடையாளம் புரியாத ஒரு பதட்டம் அப்படிங்கிறது இருக்கிறது வாய்ப்புகள் இருக்கு. அடுத்ததான் அந்த குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் நிதானம் அப்படிங்கிறது இந்த மாதத்துல இருக்கணும். ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ரொம்ப கவனமா இருக்கணும். குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ரொம்ப கவனமா இருக்கணும். மேலும் இந்த பிரெக்னண்டா இருக்கிறவங்களாம் மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கிறது நல்லது. மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல ஓவராலா நல்ல செய்திகள் எல்லாமே கிடைக்க ஆரம்பிச்சிடும். குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த வகையில ஓரளவுக்கு நமக்கு ஒரு நல்ல செய்திகள் அப்படிங்கிறது கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதுலயும் இருபத்தி மூணாம் தேதிக்கு மேல நமக்கு இந்த குழந்தை பாக்கியம் ரீதியா நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். ஏன்னா புதன் வந்து ஐந்தாம் இடத்துல ஆட்சி ஆயிடுவாரு. எனவே இருபத்தி மூன்றாம் தேதிக்கு மேல குழந்தை பாக்கியம், குழந்தை பிறத்தல் காரணமாக குடும்பத்துல மகிழ்ச்சி இதெல்லாமே ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிக அளவுல இருக்கு. இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் கவனம், நிதானம், எல்லாத்துலயும் பொறுமை அப்படிங்கிறது இருக்கிறது சிறப்பான பலன்களை கொடுக்கும். குறிப்பா இந்த மாதத்தை பொறுத்தளவுல அந்த பிரெக்னண்டா இருக்கிறவங்க கோபத்தை குறைச்சிக்கணும். செவ்வாய் இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால, ஜென்ம குரு நடந்துட்டு இருக்கிறதுனால நிறைய கன்ஃபியூசன்ஸ், குடும்பம் சார்ந்த சிந்தனை, மேலும் வாழ்க்கை துணை சார்ந்த சிந்தனை, ஏதோ தேவையில்லாத கன்ஃபியூசன்ஸ்லாம் உங்களை வந்து டிஸ்டர்ப் பண்றது வாய்ப்பு இருக்கு. ஆகவே இந்த மனநிலையை அமைதிப்படுத்தி ஒரு முகத்தோட மன நிம்மதியோட நிறைவா இருக்கிறது சிறப்பான பலன்களை கொடுக்கும். அடுத்ததாக மாணவ மாணவிகளுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது சூரியன் புதன் கன்ஜெக்ஷன் இந்த மாதத்துல சிமிலரா ஒரு இருபது நாள் வரைக்குமே நமக்கு வருது. அதாவது கரெக்டா பார்த்தோம்னாக்கா நான்காம் தேதிக்கு மேல புதன் வந்து சூரியனோட கன்ஜெக்ஷன் ஆகுறாரு. அதுவும் நான்காம் இடத்துல ஆட்சியோடு இருக்கிற சூரியனோட வந்து கன்ஜெக்ஷன் ஆயிடுறாரு. அடுத்தது இருபத்தி மூன்றாம் தேதிக்கு மேல புதன் ஆட்சியா இருப்பாரு, கன்னியில சூரியன் இருப்பாரு. ஆட்சியா இருக்கிற புதனோட சூரியன் வந்து இணைவாரு. அப்படி வருது. ஆகவே இந்த மாதத்தை பொறுத்தளவு இந்த புதன் ஆதித்ய யோகம் நமக்கு ஓரளவுக்கு நல்லாவே சப்போர்ட் பண்ணுது. நான்காம் இடம் ஐந்தாம் இடங்கிறது ரொம்ப சிறப்பான இடம். அதுலயும் ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது குரு பார்வையில இருப்பாரு. ஆகவே இந்த மாதத்தை பொறுத்தளவுல மாணவ மாணவிகளுக்கு ஒரு கிரேட்டான ஒரு டைம் பீரியடா இருக்கும். படிப்பு சார்ந்த வகையில இருந்து வந்த நிறைய இடர்பாடுகள், நிறைய குழப்பங்கள்லாம் அந்த மாதத்துல கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல ஒரு தெளிவு ஏற்படும். முக்கியமா வேற ஏதாச்சும் படிப்புகளை நம்ம தேர்ந்தெடுத்து படிக்கலாமா, பட்ட படிப்புல எதை நம்ம சூஸ் பண்ணி இன்னும் கொஞ்சம் பெட்டரா நம்மளை இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற சிந்தனை எல்லாம் போகும். ஆகவே படிப்பு சார்ந்த வகையை பொறுத்தளவுல இருந்து வந்த தடை, தாமதம், குழப்பம் இது எல்லாமே விலகி படிப்புல மாணவர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். சோ அதுக்கு ஒரு ஃபேவரான மாதமா இந்த மாதத்தை நான் பாக்குறேன். அடுத்ததாக நம்முடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை பொறுத்தளவுல இந்த செப்டம்பர் மாதத்துல நம்ம மெயினா கவனம் செலுத்த வேண்டிய ஒரு பார்ட் எதுனா அது நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் மட்டும்தான். ஏன்னா வந்துட்டு கிரகங்கள்லாம் கொஞ்சம் கண்ணா பின்னான்னு இருக்கு. அதாவது வந்துட்டு ஜென்ம குரு இது வந்து பாத்தீங்கன்னா மன ஆரோக்கிய ரீதியா ஏதோ ஒரு வகையில பாதிப்பை கொடுத்துறாரு. அடுத்ததா நான்காம் இடத்துல சூரியன், அதுவுமே நமக்கு கொஞ்சம் வீக்கு தான். அதுலயும் ஆட்சியோடு இருக்கிற சூரியன் கொஞ்சம் அலைச்சல் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கும். இதனால ரொம்ப டயர்டா ஃபீல் ஆகுறது, ரொம்ப லோவா ஃபீல் ஆகுறதுக்குலாம் வாய்ப்பு இருக்கு. ஸோ அதையெல்லாம் நம்ம கொஞ்சம் பராமரிக்கணும். இதுலயும் மெயினா பார்த்தோம்னா சுக்கிரன் நீச்சமா இருக்கிறது தான் கொஞ்சம் ரொம்ப வீக்கா இருக்கு. அதாவது வந்துட்டு நம்மளுடைய ராசி அதிபதி சுக்கிரன் அவர் வீக் ஆக கூடாது. அவர் இப்ப நீச்சமா இருக்காரு. குருவோட பார்வையில இருந்தாலுமே நீச்சமா இருக்காரு. அவை உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் பயம், பதட்டம் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடல் ஆரோக்கியத்துல ஏதாச்சும் மாத்தி மாத்தி செலவுகள் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எனவே இந்த மாதத்தை பொறுத்தளவுல பதினெட்டாம் தேதி வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு உடல் ஆரோக்கிய ரீதியா கவனமா இருந்துக்கிறது சிறப்பா இருக்கும். பதினெட்டாம் தேதிக்கு மேல உடல் ஆரோக்கிய ரீதியா ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு சொல்யூஷன் கிடைச்சிடும். அவை பதினெட்டாம் தேதி வரைக்கும் விழிப்புணர்வோட செயல்படுறது நல்ல பலன்களை கொடுக்கும். குறிப்பா பார்த்தோம்னா உஷ்ணாதிக்க சம்பந்தமான பிணிகள் ஏதாச்சும் வந்துட்டு போகலாம். ஏன்னா சூரியன் ஆட்சியோடு இந்த மாதத்துல செயல்படுவார் அப்படிங்கிறதுனால உஷ்ணாதிக்கம் சார்ந்த வகையில் ஏதாச்சும் பிரச்சனைகள் வரலாம். மேலும் ஜென்மகுரு நடந்துட்டு இருக்கிறதுனால அதிகமான யோசனைகள் இருக்கும் அப்படிங்கிறதுனால சரியான டயத்துக்கு சாப்பாடோ சரியான டயத்துக்கு தூக்கமோ இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவா இருக்கும். ஏதோ எங்கேயோ அலைஞ்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி ரொம்ப ஹெவி ஒர்க் பார்க்குற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கும். ஆகவே இந்த நேரத்தை பொறுத்தளவுல நல்லா டயத்துக்கு சாப்பிட்டுருங்க, டயத்துக்கு தூங்கிடுங்க, நல்ல ஒரு ஆரோக்கியமான உணவு முறையை வாழ்க்கையில சேர்த்துக்கோங்க. இதெல்லாமே நீங்க சரிவர பராமரிச்சாலே நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். இதுக்கு மேல பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு டைம் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல மெடிடேஷன் பண்ணுங்க. மன அமைதியோட ஒரு அஞ்சு நிமிஷம் அமர்ந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அமைதியா யோசிச்சு பாருங்க. இதெல்லாமே உங்களுக்கு ஒரு மன அமைதியை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆகவே உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் ரெண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நம்முடைய லைஃப்ல. ஆகவே இந்த விஷயங்களுக்கு ஒரு ஒரு அரை மணி நேரம் இல்லைன்னா ஒரு மணி நேரம் நம்ம ஒதுக்குறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. ஆகவே உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல பதினெட்டாம் தேதி வரைக்கும் இந்த மாதத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஸோ இதை மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. மற்றபடி பெருசா எந்த ஒரு வீக்னஸும் இல்லை. வாழ்த்துக்கள்.
மேலும் இதோட இன்னொரு சின்ன விஷயம், அதாவது இது வரைக்கும் நீங்க பார்த்தது பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு கோச்சார பலன்கள் தான். மாத கிரகங்கள் எந்தெந்த இடங்கள்ல பொசிஷன் ஆயிருக்கோ அதுக்கு தகுந்தாற் போல நம்முடைய முன்னோர்கள் நமக்கு என்ன போதிச்சிருக்காங்களோ அது சார்ந்த விஷயங்களை எடுத்து உங்களுக்கு நாங்க பிரசன்ட் பண்ணியிருக்கோம். இதுல சொல்லியிருக்கிறது வந்து பார்த்தோம்னாக்கா யாருக்கும் தனிப்பட்ட முறையில சொல்லப்பட்ட ஒரு கருத்து கிடையாது. ஒரு ராசி எடுத்துக்கிறோம்னா அந்த ராசியில கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் பேருக்கு மேல இருப்பாங்க. அவங்க எல்லாருக்கும் பொதுவா சொல்லியிருக்கிற ஒரு பலன்கள். இதுல சொல்லப்பட்டிருக்க பலன்கள் உங்களுக்கு பொருந்தி வரலாம், அப்படி இல்லைனாக்கா சுத்தமா பொருந்தாமல் கூட வரலாம். ஏன்னா நம்ம ஒருத்தர் ஒருத்தரும் ஒரு ஒரு சூழ்நிலையில பிறந்திருப்போம், மேலும் ஒரு ஒரு தசா புக்திகள்ல டிராவல் பண்ணிட்டு இருப்போம். ஆகவே நம்மளுடைய ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரிடிக்ஷன் எதுல நம்ம போய் கிளாரிட்டியா பார்க்கணும்னாக்கா நம்முடைய சுய ஜாதகத்துல தான். நீங்க உங்களுக்கு என்ன தசா புக்தி நடக்குது, என்ன அந்தரம் நடக்குது, மேலும் கிரகங்கள் உங்களுக்கு எப்படி உங்களுடைய சுய ஜாதகத்துல அமர்ந்திருக்கு, அதை எல்லாத்தையும் பார்த்த பிறகுதான் இந்த கோச்சார பலன்களை உங்களுடைய சுய ஜாதகத்தோட பொருத்தி அதன் பிறகுதான் நம்ம ஒரு கிளாரிட்டியா உங்களுக்குன்னு ஒரு பர்சனலான ஒரு ப்ரிடிக்ஷனுக்கு வர முடியும். ஆகவே இந்த பலன்களை சொல்லப்பட்டிருக்க விஷயங்களை அப்படியே நீங்க எடுத்துக்கிட்டு ரொம்ப குழப்பத்துக்கெல்லாம் ஆளாக வேண்டாம். ஜஸ்ட் இது வந்துட்டு ஒரு அவேர்னஸ்க்காக கொடுக்குற பலன்கள் தான். மந்த்லி பிளானட்லாம் இப்படி இருக்கு, இப்படி நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு அப்படிங்கிற ஒரு ப்ரிடிக்ஷன்ஸ் மட்டும்தான். இதுல சொல்லப்பட்டிருக்க விஷயங்கள்ல நெகட்டிவா இருக்கிறதுல எல்லாம் கொஞ்சம் நிதானத்தோட கவனத்தோட இருந்துக்கோங்க. அதுக்கான சிம்டம்ஸ் உங்களுக்கு முன்னாடியே ஒரு ரெண்டு நாள் மூணு நாளைக்கு முன்னாடியே உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஆகவே இதுல சொல்லியிருக்கிற பாயிண்ட்ஸ்ல ஏதாச்சும் உங்களுக்கு சிம்டம்ஸ் தெரியுற மாதிரி இருந்தா அதுல கவனமா இருந்துக்கோங்க. ஸோ அந்த அவேர்னஸ்க்காக மட்டும்தான் நம்ம கொடுக்குறது. ஏன்னா ஏதாச்சும் ஒரு பிரச்சனை நடக்க போகுதுன்னா அதுக்கான சிம்டம்ஸ் நமக்கு வந்துட்டு ஒரு பதினைந்து நாளுக்கு முன்னாடியோ அப்படி இல்லைனாக்கா ஒரு மூணு நாளைக்கு முன்னாடியோ நமக்கு தெரிஞ்சிடும். ஆகவே அப்படி ஏதாச்சும் நான் உங்களுக்கு இதுல சொல்லியிருக்கிற மாதிரி ஏதாச்சும் சிம்டம்ஸ் தென்படுதுனாக்கா அதுல விழிப்புணர்வோட செயல்படணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது கொடுக்கிறது. எனவே அந்த கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது ஒரு தனிப்பட்ட மனிதருக்கு ஒரு நூறு சதவீதமான பலன்கள் கிடையாது. ஆகவே அந்த புரிதலோடு இந்த கோச்சார பலன்களை பாருங்க. ஜஸ்ட் ஒரு அவேர்னஸ்க்காக பாருங்க. இப்படிதான் இருக்கும் அப்படின்லாம் நினைச்சுலாம் பார்க்காதீங்க. ஜஸ்ட் ஒரு அவேர்னஸ்க்காக பார்த்துக்கோங்க. இதுல ஏதாச்சும் சில சிம்டம்ஸ் உங்களுக்கு தெரியுதுன்னா அதுல கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்பட்டு அதுல உங்களை நீங்க தக்க வச்சுக்கோங்க, உங்களுடைய பாதுகாப்பை தக்க வச்சுக்கோங்க. மேலும் நீங்க நூறு சதவீத பலன்கள் தெரிஞ்சுக்கணும், உங்களுக்கு என்ன அக்யூரேட்டா நடக்கும் அப்படிங்கறது தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய உங்களுடைய பர்சனல் சார்ட்டை எடுத்துட்டு போய் உங்களுடைய குடும்ப ஜோதிடர்கிட்ட கொடுத்து, உங்களுக்கு விருப்பமான ஜோதிடர்கிட்ட கொடுத்து தெளிவான ஒரு கன்சல்டேஷன் பண்ணி என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு தெளிவுக்கு வாங்க. ஏன்னா நிறைய பேர் இந்த மந்த்லி ப்ரிடிக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு ரொம்ப குழப்பிக்கிறாங்க. மேலும் இன்னும் ஒரு சிலர் பார்த்தோம்னாக்கா புரிதல் இல்லாம ரொம்ப பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. ஆகவேதான் அந்த ஒரு கிளாரிட்டிக்காக உங்களுக்கு நான் சொன்னேன். அடுத்ததா பார்த்தோம்னா நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி நட்சத்திர பலன்கள், ராசி லக்ன பலன்கள், மேலும் பிறந்த தேதிகளுக்கான சிறப்பு பலன்கள் ரொம்ப டீடெயிலா எக்ஸ்பிளனேஷனோட ரிலீஸ் பண்ணியிருக்கோம். உடைய வாழ்க்கை பற்றிய புரிதல் உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா அந்த வீடியோஸை நீங்க செக் பண்ணி பார்க்கலாம். அந்த வீடியோக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். ஒரு டைம் இருக்கும்போது அதை ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. நிச்சயமா உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு மனநிலை அப்படிங்கிறது கிடைக்கும். முடிஞ்ச வரைக்கும் இந்த ராசி, லக்னம், மேலும் நட்சத்திரம் இந்த மூன்றுக்குமான பலன்களை தெளிவா பார்த்துக்கோங்க. அதுல நிச்சயமா உங்களுக்கு ஒரு கிளாரிட்டியான ஒரு மைண்ட் செட் உங்களை பற்றியும் உங்க வாழ்க்கையை பற்றியும் உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு புரிதல் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். டைம் இருக்கும்போது மறக்காம செக் பண்ணி பாருங்க. மேலும் நம்முடைய சேனல் இதுக்கு முன்னாடி சனி வக்ர பயிற்சிக்கான சிறப்பு பலன்கள் ரொம்ப டீட்டெயிலா ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வீடியோலாம் நம்முடைய சேனல் அவைலபிளா இருக்கு. ஸோ அந்த வீடியோஸை நீங்க மறக்காம ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. மேலும் நீங்க இந்த கோச்சார பலன்கள்லாம் தொடர்ச்சியா பாக்குறீங்கன்னா ஒரு மூணுல இருந்து நான்கு மாதம் ஏதாச்சும் ஒரு சேனலை மட்டும் நீங்க தொடர்ச்சியா ஃபாலோ பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். இந்த மாதம் ஒரு சேனல், அடுத்த மாதம் ஒரு சேனல், இப்படிலாம் போனீங்கன்னா உங்களுக்கு குழப்பம் தான் மிஞ்சுமே தவிர உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு மனநிலை அப்படிங்கிறது கிடைக்காது.
ஏதாச்சும் ஒரு சேனலை சூஸ் பண்ணிக்கோங்க. எப்போதுமே அந்த சேனலை மட்டும் தொடர்ச்சியா பாருங்க. ஏன்னா ஒருத்த ஒருத்தவங்களுடைய ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிறது ஒரு ஒரு மாதிரி அவங்கவுங்க அனுபவத்துக்கு ஏற்றது போல ஏற்றமும் இறக்கமும் நிறைந்ததா இருக்கும். ஆகவே நாலஞ்சு சேனலை பார்த்து உங்களை நீங்க குழப்பிக்கிறதுக்கு யாராச்சும் ஒரு சேனலை சூஸ் பண்ணி அந்த சேனல்ல நீங்க டோட்டலா டிராவல் பண்றது நல்ல பலன்களை கொடுக்கும்னு எனக்கு தோணுது பர்சனலா. ஏன்னா இப்போ வந்துட்டு நிறைய சேனல்ஸ் வந்துட்டு ஜோதிடம் சார்ந்த வகையில நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுக்கறதுக்கு நிறைய சேனல்ஸ் வந்துடுச்சு. ஸோ அந்த கன்ஃபியூசனான அந்த ஒரு சொசைட்டில நீங்க தெளிவா இருந்துக்கணும். உங்களுக்கு யாரு கரெக்டா இருப்பாங்க, நீங்க யாருடைய பலனை பார்த்தா தெளிவடைவீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். அதனால எல்லா வீடியோவும் பார்க்காம எல்லா சேனலையும் பார்க்காம ஏதாச்சும் ஒரு சேனலை ஒரு மூணுல இருந்து நான்கு மாதங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயமா உங்களுக்கு அதுலயும் ஒரு தெளிவான ஒரு மனநிலை அப்படிங்கிறது பிறக்கும். And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy.